Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். மதுரை லொகேஷனில் இயங்கி வரும் நிறுவனத்துக்கு மேனேஜ்மெண்ட் அண்ட் மெயின்டெனன்ஸ் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10 and 12 pass பண்ணியிருக்கணும் அல்லது ஏதேனும் டிகிரி உங்ககிட்ட இருக்கணும். இந்த ஜாப்புக்கு உங்களோட வயது 18 முதல் 26 வயது வரை இருக்கணும். இந்த ஜாப்புக்கான நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை. மதுரையில் உள்ளவங்களுக்கு இந்த ஜாப் ஒரு அரிய வாய்ப்பு. மற்றும் ஃப்ரெஷர்ஸ் அனுபவம் உள்ளவர்கள் இந்த ஜாப்புக்கு உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த ஜாப்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம Jobs2Earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.